நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முதல்வரையும் விட்டு வைக்காமல் விரட்டும் பொதுமக்கள். நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முற்றுகிட்ட பெண்களை பார்த்தோம். தயாநிதி மாறன் அவர்களை தொகுதியிலே விடாமல் துரத்துனதை பார்த்தோம். தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் அவர்களை விரட்டி விரட்டி கேள்வி கேட்ட விஷயங்களை பார்த்தோம். அதுக்கப்புறம் கலாநிதி வீராசாமி அவர் பிரச்சாரத்துக்கே போகாமல் முடங்கி போய் கிடக்கிறார். அந்த அளவுக்கு சென்னை மற்றும் சுற்று வட்டார பகுதியில் மக்கள் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக, திமுகவினுடைய ஆளுமைக்கு எதிராக கொதித்து எழுந்த விஷயங்களை பார்த்தோம். ஆனால் முதல்வருக்கு அந்த நிகழ்வு இன்றைக்கு கொங்கு மாவட்டங்களில் நடந்திருக்குது. அதை பற்றி தான் நாம் முதல் செய்தியாக பார்க்க போகிறோம். இரண்டாவது செய்தி, மாரிதாசுக்கும் அண்ணாமலைக்கும் சண்டை எதனால் வந்தது என்பதை தான் நாம் ரெண்டாவது செய்தியாக பார்க்க போகிறோம். மூணாவது செய்தி, கச்சத்தீவை தாரை வார்த்தது காங்கிரஸ். அப்படி தாரை வார்த்ததுனால இன்னைக்கு தமிழக மீனவர்கள் படாத பாடுபடுறாங்க. அப்படி கச்சத்தீவை எதனால் தாரை வார்த்தார்கள், அப்படி தாரை வார்த்தது சரியா தவறா? ஏன்னா கச்சத்தீவை தாரை வார்த்ததை பற்றி இன்றைக்கு நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, நாளைக்கு பாஜக சார்பில் கச்சத்தீவு தாரை வார்க்கின்ற போது இருந்த அரசியல் சூழ்நிலை, இந்த கச்சத்தீவு யாரால் தாரை வார்க்கப்பட்டது, எதனால் தாரை வார்க்கப்பட்டது, திமுகவுக்கும் கச்சத்தீவு தாரை வார்ப்பதற்கும் என்ன தொடர்பு என்று சொல்லிட்டு ஒரு ஃபுல் வீடியோ வெளியிட போகிறாங்களாங்க. அதனால் கச்சத்தீவு தொடர்பாக பிரதமர் மோடி அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற செய்தியையும் நம்ம இந்த இடத்துல விரிவாக பார்க்க போகிறோங்க. இப்போ முதல்வரையும் விட்டு வைக்காமல் விரட்டிய பொதுமக்கள் அந்த காட்சியை பார்த்துட்டு வரீங்களா?
அதான் இல்லைன்ட்டாங்க ஐயா. நான் திரும்பவும் மனு கொடுத்தேன். ரெண்டாவது தடவை நான் மனு கொடுத்தேன். அப்ப இல்லைன்றாங்க. நாங்க வாக்குரிமை போடுறோம், ஓட்டு போட்டோம் இல்லைங்க ஐயா. ரோட்ல தான் உட்காந்து வியாபாரம் பண்றேன். அதுதான் தெரியலங்க ஐயா.
காரணம் இல்லாம இருக்காது. காரணம் இல்லாம இருக்காது.
சரி சரி சரி. எங்க வீட்டுல கவர்மெண்ட் எம்ப்ளாயி. நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமாங்க ஐயா. இல்ல இல்ல, அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கும், எனக்கு பதிலா அவர் சாப்பிட்டா வயிறு நம்பிக்கை அப்படின்னா எனக்கு வேண்டாங்க ஐயா.
தப்பு, நீங்க கேட்கறது தப்பு.
முதல்ல முதலமைச்சருடைய பாதுகாப்பு விஷயங்களை பற்றி நம்ம பேச வேண்டியதாக இருக்குதுங்க. இப்போது முதல்வரை பொறுத்த வரைக்கும் எந்த மாவட்டத்துக்கு போகிறாரோ இல்லை எந்த வழியில் போகிறாரோ அந்த வழியானது மேடு பள்ளம் இல்லாமல் இருக்கணும். இது மரபல்ல, சட்டம். அந்தந்த ஊராட்சி நகராட்சிகளை பொறுத்த வரைக்கும் சாலையை செப்பனிட்டு வைக்க வேண்டும் முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற வழியில். அந்த அளவுக்கு போகிற சாலையே வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு இருக்கின்ற நிலையில் முதல்வரை பொறுத்த வரைக்கும் பொழுதுக்கு பொதுக்கூட்டம் பேசுகிறாரு. காலையில் அப்படியே நடைப்பயிற்சி போகின்ற பொழுது மக்களுடைய வாக்கு சேகரிக்கின்றார். அப்படி நடைப்பயிற்சி போகின்ற பொழுது அந்த சாலை எப்படி இருக்கணும், அந்த சாலையில் யார் இருக்கணும், அதோடு போச்சுன்னா எவ்வளோ தூரம் நடக்கணும், எங்கெங்கெல்லாம் மக்களை சந்திக்கணும், முதல்வர் எங்கே ஓய்வெடுக்க வேண்டும், எல்லாவற்றையும் முன்னாடியே வந்து முதலமைச்சருக்கு பாதுகாப்பாக இருக்காங்க இல்லையா, அந்த அதிகாரிகள் முடிவு செய்து விடுவார்கள். அதுவும் இல்லாமல் முதல்வருடைய குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் முதல்வருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர் எவ்வளோ தூரம் நடக்கலாம் நடக்கக்கூடாது என்ற விஷயத்தை அவங்க ஏற்கனவே வந்து அவங்களுடைய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு சொல்லிடுவாங்க. இப்படி எல்லா விதமான விஷயங்களும் முதல்ல ஏற்பாடு செய்துவிட்டு அதற்கு பிறகுதான் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களே நடப்பாருங்க. இப்படி நடைப்பயிற்சி பழகுகின்ற பொழுது அவருக்கு எதிராக கோஷமிடுவது, கருப்பு பலூன் பறக்க விடுவது, இல்லை அவங்க எதிர்ப்பாளர்கள் அங்கே இருப்பது, இப்படி யாருமே இருக்க மாட்டாங்க. அங்கே எல்லாவற்றையும் பரிசோதனை செய்து முதல்வர் வராருன்னா அவர் சொல்கிறத கேட்கணும், அவர் அங்கே வரவங்களுக்கு பார்த்து கையாட்டணும், கை கொடுக்கணும், அவருடைய நலத்திட்டங்கள் நாலு பேற்றை வந்து புகழ்ந்து பேசணும். இப்படியாப்பட்ட ஆட்களை தான் ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இது திமுகவில் மட்டும் கிடையாது, பிரதமர் மோடி வந்தாலும் அப்படி தான் பார்த்துக்குவாங்க. ஏன்னா ஒரு எதிர்ப்பாளர் அந்த இடத்துல இருந்தாங்கன்னா அந்த முதலமைச்சருடைய ஆதரவாளர்கள் எக்கச்சக்கமான பேர் இருப்பாங்க. ஒரு எதிர்ப்பாளர் முதலமைச்சருக்கு எதிராக ஏதாவது குரல் எழுப்பினாவோ இல்லை போராட்டம் நடத்தினாவோ இருக்கின்ற தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் யார் எதிர்ப்பு தெரிவித்தாங்களோ அவங்கள தாக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை அவங்களுக்கு எதிராக ஏதாவது வன்முறையில் ஈடுபடுகின்ற நிகழ்வு ஏற்படும். அதனால் அசம்பாவிதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை சரியாக கூட செய்யலனா கூட அங்கே எதிர்ப்பாளர்கள் யாரும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்குவாங்க. ஏன்னா இரண்டு பக்கம் இருக்கின்ற தொண்டர்களோ இரண்டு பேர் மோதிக்கொள்வதோ பாதுகாப்பு குளறுபடிகள் ஏற்படும். அதனால் எப்போதுமே இவையெல்லாம் ஆய்வு செய்துவிட்டு தான் முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நடைப்பயிற்சிக்கு அழைச்சிட்டு போவாங்க. இது இயல்பான விஷயங்கள், மரபு அப்படிதான். அப்படி இருக்கின்ற பொழுது கூட ஒரு பெண்மணி முதலமைச்சரை பார்த்து எனக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த பெண்மணி திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க. கலாநிதி வீராசாமி கிட்ட கேட்டவங்களா இருந்தாலும் சரி, தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் கிட்ட கேட்டவங்களா இருந்தாலும் சரி, தயாநிதி மாறன் கிட்ட கேட்டவங்களா இருந்தாலும் சரி, நம்ம உதயநிதி அண்ணாவர்கிட்ட கேட்டவங்களா இருந்தாலும் சரி, திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்களே வந்து நாங்கள் நினைச்சது எதுவுமே நடக்கலைங்களே, எங்களை வந்து பார்க்கலைங்களே என்று சொல்லிட்டு கட்சிக்காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா அதிருப்தி அடைந்திருக்கின்றார்கள். பொதுமக்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், கட்சிக்காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி மீது அதிருப்தியில் இருக்கிறாங்க என்பதை தான் இதெல்லாம் காட்டுது. ஏன்னா இந்த அம்மா வந்து 1000 ரூபாய் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, மீண்டும் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. மேல்முறையீடு பண்ண பிறகு கூட 1000 ரூபாய் கிடைக்கல. நீங்கள் 1000 ரூபாய் எல்லாருக்கும் கொடுப்பீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அதனால தான் நான் வாக்கே அளிச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது முதல்வருடைய வாக்கு பட்டி தொட்டியெல்லாம் போயிருக்குது, ஏழை எளியோர்லாம் சேர்ந்துருக்குது, 1000 ரூபாய் வரப்போகுது என்று ஆசை கொண்டு தான் வாக்களித்திருக்கிறாங்கன்ற விஷயம் நன்றாக தெரிகிறது. அப்படின்னா எல்லாருக்கும் உதவித்தொகை போய் சேர்ந்துருக்கணும். ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் அப்படியாம்மா ஏதாவது பிரச்சனை இருக்குமா, அதனால தான் உனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன பிரச்சனையோ அதை கலைந்து அதற்கு பிறகு உங்களுக்கு தர்றதுக்கான ஏற்பாடு பண்ணுறோமா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஏன் வரல, ஏதாவது பிரச்சனை இருக்கும், ஏதாவது பிரச்சனை இருக்கும் சொல்ல சொல்ல, ஆமாங்க எங்கள் வீட்டில் ஒருத்தர் அரசு அதிகாரியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த அரசு அதிகாரி என்பது பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுடைய கணவர் கிடையாது. அவங்க மகளோ இல்லை மகனோ யாரோ ஒருத்தர் இருந்திருப்பாங்க, இல்லை மருமகள் கூட இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த கணவர் இருந்தால் இவங்களுக்கு வந்து உரிமை தொகை கொடுக்க தேவையில்ல. ஏன்னா கணவர் அரசு ஊழியராக இருக்கிறாரு, உனக்கு எப்படிம்மா தர முடியும்? அரசாங்கத்தில் சம்பளம் வாங்குறீங்க இல்லையா, நம்ம தகுதி அடிப்படையில் தானே இப்போ தரோம். அட தேர்தல் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெண்மணிக்கும் தருவோம், எல்லா பெண்மணியும் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் உறவினருக்கும் உழைக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரமாக இருக்கும் உழைப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தரம் தான் சொன்னோம். ஆனால் நிதி நிலைமை சரி கிடையாது. இப்போ தகுதி உள்ளவர்களுக்கு மட்டுமே நாங்கள் 1000 ரூபாய் வழங்கணும்னு சொன்னோம். அதில் அரசு ஊழியராக இருந்தால் தரமாட்டோம்னு சொன்னோம். அப்படி பார்க்கும்போது உங்கள் கணவரை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியராக இருக்காரு, அதனால் நாங்கள் தரமாட்டோமா அப்படின்னு சொல்லியிருந்தா கூட சூப்பர். ஆனால் அவங்க குடும்பத்தில் பையனோ மருமகளோ பொண்ணோ யாரோ ஒருத்தர் அரசு ஊழியராக இருக்காங்களாம், அதனால இந்த அம்மாவுக்கு கிடையாது. அந்த அம்மா தெளிவாகவே சொல்லுது, எனக்கோ எங்கள் குடும்பத்தினருக்கோ வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கள் கணவருக்கோ வயிறு ரொம்பிடுமா, அவங்க அரசு வேலையில் இருந்தால் எங்கள் வயிறு ரொம்பிடுமா என்று கடும் அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றார்கள். முதல்வரை பொறுத்த வரைக்கும் பத்தியா அரசு ஊழியராக இருக்காங்களா, அதனால தான் கிடைக்கல, எதனா பிரச்சனை இருக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு கடந்து போறார். அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், 30-40 லட்சம் பேருக்கு மேலானவர்கள் வந்து அரசு ஊழியர்களாக இருக்கிறாங்க. அந்த குடும்பங்களுக்கு தர வேண்டியது கிடையாது. ஆனால் அந்த வயதான அம்மா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி தெருவோர கடை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 1000 ரூபாய் கிடைக்கும் என்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா காய்கறி தான் தெருவில் வச்சுன்னு வித்துட்டு இருக்குது. இத்தனைக்கும் கட்சிக்காரங்க அந்த இடத்துல கடை போடுவதற்கு அங்கே இருக்கின்ற பாதுகாப்பு அதிகாரிகள் அனுமதிச்சிருக்காங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அம்மா முதல்வர் அம்மா கடை எடுமான்னு இருப்பாங்க. திமுக காரராக இருப்பதனால தான் அந்த அம்மாவை அந்த இடத்துல அனுமதிச்சிருக்காங்க. இப்போ திமுக காரரே வந்து என்னங்க இது, யாரோ ஒருத்தர் எங்கள் குடும்பத்தில் அரசு வேலையில் இருந்தாங்கன்னா எங்கள் வயிறு ரொம்பிடுமா? தெருவோர கடைகள் வைத்திருந்தால் சின்ன சின்ன டீ கடை, பொட்டி கடை, காய்கறி கடை, இந்த மாதிரி யாரோ வச்சிருந்தாலும் 1000 ரூபாய் கொடுப்போன்னு சொன்னீங்க, நாங்களும் காய் விற்று தான் பிழைச்சிக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு தரக்கூடாதா அப்படின்னு அந்த அம்மா கேட்கின்ற பொழுது முதல்வரை பொறுத்த வரைக்கும் இல்லைம்மா அரசாங்க ஊழியராக இருக்கிறாங்கம்மா, அவங்க குடும்பத்தில் தரமாட்டோம் போமா அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தந்த பதிலுக்கும் முதல்வர் தந்த பதிலுக்கும் வித்தியாசமே இல்லைங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோ இணையத்தில் பரவுவதன் காரணமாக என்னப்பா முதல்வரும் ரூட்டாக தான் பேசுகிறாரு, உதயநிதியும் ரூட்டாக தான் பேசுகிறாங்க, திமுக காரங்க என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு மக்கள் சிந்திப்பதற்கான வழி இருக்கிறது. ஸோ திமுக தந்த தேர்தல் வாக்குறுதி முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை என்பது அதிமுக பாஜகவினுடைய குற்றச்சாட்டுகளாக இருந்தது. அது கடன் தள்ளுபடியாக இருக்கலாம், அந்த கடன் தள்ளுபடியிலே விவசாய கடனாக இருக்கலாம், நகை கடனாக இருக்கலாம், அல்லது கல்வி கடனாக இருக்கலாம். இந்த திட்டங்களில் முழுமையாக செயல்படுத்தலை அப்படின்னு சொன்னது இருந்தாலும் அதை விடுத்து உரிமை தொகை விஷயத்திலும் சரி முழுமையாக நிறைவேற்றப்படலை, அதோட தகுதி வாய்ந்தவங்களுக்கும் தரலை அப்படின்றது நல்லா உறுதியாகிறது. அதனால தான் இந்த அம்மா முதல்வரையும் விட்டு வைக்காம விரட்டுறாங்க. எனக்கு ஏன் கிடைக்கல பதிலை சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் தமிழக அரசாங்கம் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு தெரியலிங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலைக்கும் மாரிதாஸுக்கும் சண்டைங்க. அந்த சண்டை எதனால் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, தடா பெரியசாமின்னு ஒருத்தர் இருந்தார். பாஜக மாநில பட்டியலின சமூக தலைவராக இருந்தார். அவர் அதிமுக சேர்ந்துட்டார். இந்த விஷயத்தை நம்ம நேற்றே உங்களுக்கு சொல்லியிருந்தோம். அது தொடர்பாக மாரிதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. எப்பா தடா பெரியசாமி அவர்கள் வந்து அதிமுக போய் சேர்ந்துட்டாருப்பா. அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. கார்த்திகாயினி என்பவங்க நம்ம அண்ணா தொல் திருமாவளவனுக்கு எதிராக ஒரு டம்மி வேட்பாளர்னு சொன்னாங்க. அந்த பட்டியலின மாநில தலைவராக இருந்த தடா பெரியசாமி அவர்கள் சொல்ற விஷயத்தை நாம புறம் தள்ளிட முடியாது. ஏதோ கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க பாஜக தலைமை மீது குற்றச்சாட்டு வச்சுட்டு போறாங்க அப்படின்னு இருந்தா கூட விட்டுடலாம். ஆனா ஒரு மாநில தலைவராக இருந்தவர் வந்து தடா பெரியசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் கார்த்தியாயினி அவர்களை இங்க நிற்க வைத்திருப்பது பாஜகவுக்கும் விசிகாவும் இடையில நடந்த ரகசிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில தான். அதனால தான் திருமாவளவன் அவர்களை வந்து தீர்க்கமாக எதிர்த்த எனக்கு சீட்டு கொடுக்காம வேலூர்லேருந்து கொண்டு வந்த கார்த்திகாயனியை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே பாஜக விசிகாவுடன் பேரம் பேசிவிட்டது அப்படின்னு சொல்லி தமிழகம் முழுவதும் பாஜக போண்டி ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த குற்றச்சாட்டு பட்டியலின மாநில தலைவரே சொல்லியிருப்பதனால இதை புறம் தள்ள முடியாது. இப்படி பாஜக தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதனால அதிமுகவா திமுகவா என்ற அரசியல் களமானது கடந்த காலங்கள் இருந்தது. ஆனால் இப்போ பாஜக திமுக என்று கொஞ்சம் மாறிச்சு. ஆனால் தொடர்ச்சியாக பாஜக செய்கின்ற தவறு காரணமாக, வேட்பாளர்கள் தவறாக நிறுத்துகின்ற காரணமாக, அடுத்தடுத்து அதிமுகவுடைய அதிரடி காரணமாக அரசியல் களமானது அதிமுக திமுக என்று மெல்ல நகர்கிறது. அந்த நிலையை எடப்பாடி பழனிசாமி எட்டிவிட்டார். இது அதிமுக தொண்டர்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டார். இதில் பாஜக தலைமை வந்து வேட்பாளரை தேர்ந்தெடுத்தது சரி கிடையாது. தடா பெரியசாமி அவர்கள் சொன்னதில் உண்மை இருக்கிறது. பாஜக விசிக ரகசிய கூட்டணி போட்டுட்டாங்கோ அப்படின்ற சொன்ன விஷயத்தை புறந்தள்ள முடியாது என்று சொன்ன பிறகு நம்ம மாரிதாஸ் அவர்களுக்கு எதிராக வந்து நிறைய பேரும் கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவில் இருந்து விலகிய தடா பெரியசாமி அவர்களை விமர்சனம் செய்வோருக்கு என்னால் ஆதாரத்தோடு பதிலடி கொடுக்க முடியும். எனவே தேர்தல் நேரம், தேர்தல் வேலையை கவனம் செலுத்துங்க. இல்லை வந்து பார் மாரிதாசு என இங்கே கொக்கரிக்கும் தேர்தல் நிபுணர்கள் வெளிமாநிலத்தில் இருந்து இங்கே வந்து அட்டுழியம் செய்யும் கூட்டத்தை எதிர்க்க எங்களுக்கும் உரிய வழி தெரியும். தமிழகத்தின் அரசியலை கர்நாடகாவில் இருந்து சில சக்திகள் தீர்மானிக்கும் என்றால் அது தமிழகத்தின் மக்களுக்கு அவமானம், மனதில் கொள்ளும். அப்பா மனசில் வச்சுக்கங்கப்பா அப்படின்னு சொல்றார். இங்கே மாரிதாஸை பொறுத்த வரைக்கும் யாருக்கு மரியாதை கொடுப்பார்னா, இங்க மரியாதை தேச நலனில் அக்கறை கொண்ட பெரியவர்களுக்கும் நரேந்திர மோடி என்ற நாட்டின் தலைமகனுக்குமானது என்று அவர்கள் நிழலில் நின்று கொண்டு ஆடும் எவருக்கும் அல்ல.
தேர்தலில் அடுத்த பிரதமர் நரேந்திர மோடி என்பதில் மாற்று சிந்தனை இல்லை. அதற்காக வர்றவன் போறவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை விமர்சனம் பண்ணுவான், நான் அவனை வச்சு செய்யாமல் இருக்கணுமா, வச்சு செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, வேறு மாநிலத்திலிருந்து தமிழக அரசிலே தீர்மானிக்கக்கூடிய சக்திகளை அவ்வளவுதான் பார்த்துக்க, இது தமிழகத்தில் அவமானம் அப்படின்னு சொல்லிக்கிறார். ஆனால் மாரிதாஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணாமலை அவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம ரஜினிகாந்த் பின்னாடி தானே நின்று இருந்தாங்க. ரஜினிகாந்த் அவர்களும் வந்து வெளி மாநிலத்தை சார்ந்தவர் தானுங்களே. அப்போ ஒரு நிலைப்பாடு, இப்போ ஒரு நிலைப்பாடா அப்படின்னும். ரெண்டாவது, BL Santhosh அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களை இங்கு அனுப்பி கர்நாடகாவில் இருந்து கொண்டு இங்கே தமிழக அரசியலை தீர்மானிக்கின்றார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதனையும் தாண்டி மாரிதாஸ் அவர்களை விமர்சிக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி தெரியுமா, அந்த ஆளுக்கு அண்ணாமலை கண்டா பிடிக்காது. அவனுடைய பத்திரிகையிலே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களை வந்து தவிர்த்து விடுவான். அவனுடைய சிஷ்யன் தானே, நீ எப்படி பின்ன பேசுவ, தடா பெரியசாமிலாம் யோகியவானா அப்படின்னு கேட்டு அவனுக்கு ஆதரவா நீ வரையா, அதாவது நீ எப்படி கர்நாடகாவிலேருந்து வந்த ரஜினிகாந்தை தூக்கி பிடிக்கிறியோ அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் BL Santhosh அவர்களை தூக்கி பிடிக்கிறாரு, போயா உனக்கு அவனுக்கு என்ன ஆகுது வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அண்ணாமலை ஆதரவாளர்களும் மாரிதாஸ் ஆதரவாளர்களும் இணையதளத்தில் சண்டை போடுகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தேச நலனை பற்றி பேசுகிறாரு. அப்படி தேச நலனை பற்றி பேசுகின்ற பொழுது கர்நாடகா தமிழ்நாடு என்று பேசலாமா, வெளி மாநிலத்திலிருந்து இங்கே அரசியல குழப்பத்தை ஏற்படுத்தலாமா என்று வெளி மாநிலத்தை பற்றி பேசலாமா அப்படின்ற கேள்வி இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தடா பெரியசாமி அதிமுகவுக்கு போனது அதிமுகவுக்கு பெரிய பலம்தான். அதுவும் இல்லாமல் ட்விட்டரில் உட்காந்துக்கின்னு வேலை பார்க்குறவங்களை விட வெளியிருந்து வேலை பார்க்குறவங்க உண்மையாகவே தகுதி வாய்ந்தவர்கள் அரசியல் இருப்பதற்கு. ஆனால் பாஜகவில் எத்தனை பேர் வந்து இணையதளத்தில் இல்லாமல் அரசியல் களத்துக்கு நேரடியாக போய் வேலை பார்க்குறாங்க என்பது கேள்விக்குறி. தேர்தல் முடிந்த பிறகு மாரிதாஸ் அவர்கள் பக்கம் ஆதரவு இருக்கிறதா இல்லை அண்ணாமலை பக்கம் ஆதரவு அதிகமாக இருக்குதா என்பதை பற்றி நம்ம பொறுத்து இதை பற்றி விரிவாக பேசுவோம். இனி அரசியல் களம் அதிமுக திமுக என்றுதான் மாறி இருக்கிறது, பாஜக திமுக என்று மாறல, பாஜக அதிமுக என்று மாறல அப்படின்னு மாரிதாசுடைய கருத்து. தேர்தலுக்கு பிறகு மாரிதாசுடைய கூற்று சரியா இருக்குதா இல்லை அண்ணாமலை வந்த பிறகு பாஜக வளர்த்து திமுக எதிராக பாஜக என்ற நிலை தான் மாற்றிருக்காரு அப்படின்றத வெற்றி மூலமாக நம்ம தீர்மானிச்சுக்கலாம். அது வரைக்கும் இந்த ரெண்டு பேருடைய சண்டை பற்றி நம்ம பேச வேணாம். அதுக்கப்புறம் கச்சத்தீவு தொடர்பான விஷயம், நம்ம பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தேச நலனுக்கு எதிராக காங்கிரஸ் செயல்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அட சுதந்திரம் அடைதல் இருந்தே வந்து ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் மக்கள் நலனுக்கும் எதிராக இல்லை, இவற்றையெல்லாம் பலவீனப்படுத்தும் விதமாக காங்கிரஸ் செயல்பட்டிருக்கிறது அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுருக்காரு. பின்ன நாங்கள் கச்சத்தீவை தாரை வார்த்ததுனால தான் தமிழக மீனவர்கள் பாதிப்படைகிறாங்க, ஒவ்வொரு நாளும் தாக்குறாங்க, கைது பண்ணுறாங்க. கச்சத்தீவை தாரை வார்த்ததன் காரணமாகத்தானே இப்போது சீனாக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கச்சத்தீவு அருகாமையில் வரைக்கும் கப்பலை கொண்டு வந்து நிறுத்தி நம்மளை உழவு பார்க்குறான். அப்படி பார்க்கும்போது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு விஷயங்களில் நம்மளை பலவீனப்படுத்தி தான் வச்சிருக்குது. இங்கே மட்டும் இல்லை, வடக்கு பக்கம் எல்லை கட்டமைப்பை இது வரைக்கும் காங்கிரஸ் செஞ்சதே கிடையாது. அதனால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்பது ரொம்பவே அதிகமாக தான் இருந்திருக்குது காங்கிரஸ் ஆட்சியில். அதை விட இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது.
நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவை எப்படி தாரை வார்த்தால்னு சொல்லிவிட்டு RTIயில் போட்டு கேட்டிருக்காரு. அப்படி RTIயில் போட்டு கேட்கின்ற பொழுது RTI வந்து சொல்லியிருக்குது, எங்கள் கச்சத்தீவை வந்து நாங்கள் இலங்கைக்கு கொடுக்க போகிறோம் நட்பு காரணமாக, அதனால் கச்சத்தீவு வரலாறை பற்றி கச்சத்தீவு நமக்குரியதா இல்லை இலங்கைக்குரியதா என்ற விஷயத்தை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர்கிட்ட வந்து கேட்டுக்கிறாங்க. ஆனால் கலைஞரை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவு யாருக்கு என்பதை பற்றி விரிவான ஒரு அறிக்கையை மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பவே இல்லை. அதாவது 1948 வரைக்கும் ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் இருந்தார் பாருங்க, அவருக்கு சொந்தமாக இருந்திருக்குது கச்சத்தீவு. அந்த ஆவணங்களை கொடுத்துருந்தாங்கன்னா மத்திய அரசாங்கமானது கச்சத்தீவை தூக்கி இலங்கைக்கு கொடுத்துருக்காதான். ஆனால் அன்னைக்கு கலைஞரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக 1974 கச்சத்தீவு தமிழகத்துக்கு சொந்தமானது, இந்தியாவுக்கு சொந்தமானது, மீனவர்களுக்கு சொந்தமானது, சேதுபதி மன்னனுக்கு சொந்தமானது, அது நம்ம நாட்டினுடைய ஒரு பகுதி என்ற விஷயத்தை சொல்லாத காரணத்தினால கொடுத்துட்டாங்களாம். அப்போது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அன்றைய காலகட்டத்தில் வாஜ்பாய் அவர்கள் வந்து எதிர்த்தாராம். அதே மாதிரி மாயத்தேவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் எதிர்த்தாராம். அடா பாவீங்களா, அது சேதுபதி மன்னனுக்குரியதுடா, அது நம்ம நாட்டுக்கு ஏயா தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது கூட யாரும் கேட்கவே இல்லையா. ஆனால் அன்னைக்கு திமுக முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் மீது ஏதோ ஊழல் வழக்கு இருந்தது. அந்த வழக்கிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் ஆனது இலங்கைக்கு கச்சத்தீவை தாரை வார்க்கின்ற போது இவர் அமைதி காத்து விட்டார் என்று குற்றச்சாட்டு வைக்கிறாங்கப்பா. அதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கச்சத்தீவை தாரை வார்ப்பதில் திமுகவுக்கும் தொடர்பு இருக்குது. திமுக மட்டும் உரிய ஆவணங்களை கொடுத்திருந்தா அங்கே இந்திரா காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவை கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்ற நிலை இருக்கின்ற போது உரிய ஆதாரங்களை தராதது கச்சத்தீவை தாரை வார்த்ததில் திமுகவுக்கும் சம பங்கு இருக்குது. ஆனால் இங்க இருக்கின்ற ஊடகங்கள் திமுக கச்சத்தீவை தாரை வார்த்த விஷயத்தை பற்றி பேசல. ஆனால் காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாரை வார்த்தது என்று சொல்லிவிட்டு காங்கிரஸுக்கு எதிராக மட்டும் பேசுகிறாங்கப்பா. இப்படி ஊடகங்களே உண்மையை மறைச்சா அப்புறம் அந்த காலத்தில் இருந்த 2-3 ஊடகங்கள் தான் இருக்கும். அந்த 2-3 ஊடகங்களும் இந்த மாதிரி உண்மைகளை மறைச்சா அன்றைக்கி மக்களுக்கு எப்படி உண்மை தெரிஞ்சிருக்கும்? அதனால தான் இன்றைக்கி எல்லா மக்களும் தெரிந்து கொள்ளும் விதமாக கச்சத்தீவை எப்படி தாரை வார்த்தால் என்று சொல்லிவிட்டு ஒரு விரிவான வீடியோவை நாளைக்கு பிஜேபியிலிருந்து வெளியிடுறோம், பார்த்துக்குங்க. திமுகவும் காங்கிரஸும் எப்படி கூட்டு சதி பண்ணி நம்முடைய உரிமையை விட்டு கொடுத்துருக்காங்க, அதனால மீனவர்கள் எப்படி பாதிப்படைகிறாங்கன்ற விஷயத்தை நாளைக்கு பார்த்துக்குங்க. இதாங்க நாட்டு நலனுக்கு ஆதரவாக செயல்படுற கட்சி, இவங்களுக்காக ஓட்டு போட போறீங்க அப்படின்னு இன்றைக்கே பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. பிரதமர்லேருந்து பாஜக காரியதர்சி வரைக்கும் இந்த கச்சத்தீவு தாரை வார்த்தை விஷயத்தை RTI மூலமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் நம்ம அண்ணாமலை அவர்களை கேட்டு வெளியிட்டிருக்கின்றாரு. இன்னைக்கு அரசியல் களத்தில் அதான் புயலை கிளப்பியிருக்குது. மாரிதாஸ் அண்ணாமலை சண்டையும் தாண்டி. சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது? நன்றி.